ஹாய், வணக்கம் எல்லாருக்கும். இப்போ நம்ம சேனலில் என்ன ரீடிங் பார்க்க போகிறோம் அப்படின்னா, உங்கள் பர்சன் மறைச்சி வச்சிருக்கிற உணர்வு என்ன? Okay, what lies beneath. Okay, hidden features oracle card எடுத்திருக்கேன். உங்கள் பர்சன் மறைச்சி வச்சிருக்கிற உணர்வு என்ன? உங்கள் பர்சன் எந்த ஒரு உண்மையை ஒரு உங்கள் அவங்க மனசுக்குள்ளே மறைச்சி வச்சுருக்காங்க? அவங்க மனசின் ஆழத்தில், அவங்களோட ஆழ் மனசில் இருக்கிற உண்மை என்ன? ஓகே, பார்க்கலாம். உங்கள் பர்சன் மறைத்து வைத்திருக்கும் உண்மை என்ன? They F*cked Up, Bank Failure, Running Away, Hater, Red Lipstick Stains. Okay, இப்போ இந்த அஞ்சு கார்ட்ஸும் சொல்கிற மெசேஜ் என்ன அப்படிங்கிறத ஒன்றோட ஒன்று ரிலேட் பண்ணி டீட்டெயில்டாக இப்போ பார்க்கலாம். ஓகே ஓகே இப்போ ரீடிங்குள்ளே போகலாம். இது வந்து ஒரு ஜென்ரல் ரீடிங், எந்த ஜெண்டர் பேஸ்டும் கிடையாது, யாருக்காகவும் ஸ்பெசிஃபிக்காக கிடையாது, எல்லாருக்கும் ரீசனேட் ஆகணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. உங்களுக்கு ரீசனேட் ஆகலைன்னா இது உங்களுக்கான ரீடிங் இல்லை. ரீசனேட் ஆச்சுன்னா என் கூட கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணிக்கோங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் கார்டு பார்த்தோம் அப்படின்னா தே ஃபக்ட் அப் நோயிங் அப்படின்னு வந்திருக்கு. ஓகே, இந்த கார்டு தெளிவாக சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, உங்கள் பர்சன் வந்து தப்பு பண்ணியிருக்காங்க. ஓகேவா, அதை தெரிஞ்சு, அது அவங்களுக்கே தெரிஞ்சிருக்கு, தப்புன்னு தெரிஞ்சே பண்ணியிருக்காங்க. ஓகே, இந்த கார்டு மூலியமாக அது தெரியுது. அது வந்து அவங்களோட ஈகோ இல்லை கவனக்குறைவால் வந்து அவங்க வந்து உங்களை மிஸ் பண்ணிட்டதா வந்து அவங்க இப்போ ஃபீல் பண்ணிகிட்ருக்காங்க. ஓகேவா, இப்போ வந்து அவங்க வந்து அவங்க பண்ண தவறை வந்து ரியலைஸ் பண்ணிட்டாங்க. ஓகேவா, ஒரு ரெக்ரெட் எனர்ஜியில் இருக்காங்க. இந்த கார்டு பார்த்தாலே தெரியும், பர்சன் வந்து ரொம்ப ஒரு வருத்தத்தில் இருக்காங்க. தப்பு பண்ணிட்டோமே அப்படி தெரிஞ்சே தப்பு பண்ணிட்டாங்க, அதை நினச்சி ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. அண்ட் ஒரு குற்ற உணர்ச்சியும் இருக்குது அவங்களுக்குள்ள. ஆனால் அதை வந்து வெளியில் சொல்லலை, ஒரு சைலண்ட் பெயினில் இருக்காங்க. ஓகே, ஸோ அவங்க தான் வந்து இந்த ரிலேஷன்ஷிப்பை வந்து ஸ்பாயில் பண்ணிட்டோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு குற்ற உணர்ச்சி இருக்குது. பட் அவங்க மனசில் இன்னுமே நீங்கள் இருக்கீங்க, உங்கள் மனசு இன்னும் உங்களை விடலை அப்படிங்கிறது இந்த ஃபர்ஸ்ட் கார்டு மூலயமா நமக்கு தெரியுது. அடுத்து Bank Failure ரெண்டாவது கார்டு. இந்த கார்டு சொல்கிறது என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இப்போ வந்து ஒரு ஃபினான்ஷியல் கொலாப்ஸ் மாதிரி அவங்களுக்கு தெரியுது. ஓகே, அந்த மாதிரி ஒரு ஸ்டேட்டஸில் தான் அவங்க இருக்காங்க. உண்மையிலேயே வந்து இது வந்து அவங்க கிட்ட வந்து ஒரு ஸ்டெபிலிட்டி இல்லை அப்படிங்கிறது தான் இந்த கார்டு வந்து மீன் பண்ணுது. இந்த பேங்க் ஃபெயிலியருங்கிறது அவங்க கிட்ட வந்து இப்போ எந் எதுலேயுமே ஒரு ஸ்டெபிலிட்டி இல்லை அப்படிங்கிறது தான் தெரியுது. அவங்க லைஃப்பில் வந்து ஒரு ஒரு செக்யூரிட்டியே இல்லை, எல்லாமே பிரச்சனையாக இருக்குது. பண பிரச்சனை, பாதுகாப்பு, வேலை, பர்சனல் லைஃப், அந்த மாதிரி எல்லாமே வந்து ஒரு பிரச்சனையாக இருக்கிற மாதிரி தெரியுது அவங்க லைஃப்பில். ஸோ அவங்க வந்து ரொம்ப இன்செக்யூர்டாக இருக்காங்க இப்போது. ஓகே, செல்ஃப் ஒர்த் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குங்கிறது இந்த கார்டு மூலயமா தெரியுது.
அதனால அவங்க வந்து எமோஷ்னலி கொஞ்சம் டவுனாக தான் ஃபீல் பண்ணுறாங்க. ஓகேவா? பணம் இல்லைனாலே பிரச்சனை இருக்கும். இவங்கக்கிட்ட இப்போதைக்கு எதுவுமே இல்லாத மாதிரி ஒரு எனர்ஜி தான் இருக்குது. உங்கள் பர்சன் எல்லாத்தையுமே இழந்துட்டு நிற்கிற மாதிரி இருக்குது. ஸோ வந்து உங்களை உங்களை விட்டு பிரிஞ்சு போயிருக்காங்க அப்படின்ற மாதிரியான ஒரு எனர்ஜி தான். ஓகே, உங்களையுமே அவங்க வந்து இழந்துட்டாங்க, இந்த ரிலேஷன்ஷிப்பை வந்து அவங்க ஸ்பாயில் பண்ணிட்டாங்கங்கிற மாதிரியான ஒரு எனர்ஜி. ஸோ உங்ககிட்டயும் ஓப்பன் ஆக முடியாமல் ஒரு ஒரு ஸ்டேட்டில் தான் இருக்காங்க அவங்க. ஸோ அவங்களோட வாழ்க்கை வந்து இப்போ எப்படி இருக்குன்னா எந்த ஒரு ஸ்டெபிலிட்டியுமே இல்லாமல் ஒரு தாறுமாறாக போயிட்டுருக்க மாதிரி இருக்குது. ஸோ அதனாலேயே அவங்க வந்து உங்ககிட்ட இருந்து கொஞ்சம் விலகி இருக்காங்க. எதையுமே ஓப்பன் அப் பண்ண மாட்டேங்கிறாங்க. ஓகே, ஓப்பன் அப் பண்ணலை அவங்க, உங்ககிட்ட இருந்து அவங்க விலகி இருக்காங்க. ஓகேவா? அதுதான் இந்த கார்டு மூலயமா தெரியுது. அண்ட் நெக்ஸ்ட் பார்த்தோம்னா ரன்னிங் அவே. ஸோ இந்த கார்டு வந்து அவங்க வந்து ஒரு உண்மையை வந்து அவங்களால ஃபேஸ் பண்ண முடியல. ஓகேவா? பயந்து ஓடுற மாதிரியான ஒரு எனர்ஜி. ஓகேவா? அவங்க வந்து தவறு பண்ணிட்டாங்க, ஒரு ஸ்டெபிலிட்டி இல்லை, எல்லாத்தையுமே இழந்துட்டாங்க, உங்களை ஃபேஸ் பண்ண முடியல அவங்களால. ஸோ உங்கள் மேலே அவங்களுக்கு ஃபீலிங்ஸ் இருந்துமே கூட அதை வந்து அவங்க வெளிப்படுத்தல, பயந்து ஓடுறாங்க. ஒரு அந்த எமோஷ்னல் இன்டென்சிட்டியை வந்து அவங்களால தாங்க முடியல. ஓகேவா? தப்பு பண்ணிட்டோம், நான் எல்லாத்தையும் இழந்துட்டோம் அப்படின்ட்டு அவங்களுக்குள்ளேயே ஒரு குற்ற உணர்ச்சி இருக்குது. ஒரு கவர்டு எனர்ஜி இது. ஓகேவா? அவங்க வந்து எஸ்கேப் ஆயிட்டாங்க உங்ககிட்ட, அப்படி தான் சொல்ல முடியும் இதை. ஓகே, அவங்க வந்து உங்களை விட்டு போயிட்டாங்க. உங்களை உங்களை ஃபேஸ் பண்ண முடியாமல் நிறைய தவறுகள் நடந்துருச்சு இந்த ரிலேஷன்ஷிப்பில். உங்களை ஃபேஸ் பண்ண முடியாமல் போயிட்டாங்க. பட் ஸ்டில் அவங்க எல்லாத்தையுமே இழந்து நிற்கிறாங்க. உங்களை ஃபேஸ் பண்ண இன்னுமே பயந்துட்டு தான் இருக்காங்க. ஓகேவா? உங்களோட நினைவுகள் இன்னும் அவங்கக்கிட்ட இருக்குது. அவங்க வந்து போனது, இந்த மாதிரி ஓடி போனது, எஸ்கேப் ஆனது வந்து உங்ககிட்ட இருந்து இல்லை, உங்களை ஃபேஸ் பண்ண முடியல, அந்த பயம் அந்த பயம் காரணமாக அவங்க ஓடி போயிருக்காங்க, எஸ்கேப் ஆயிருக்காங்க, அவ்வளோதான். அடுத்து பார்த்தோம்னா ஹேட்டர் வந்திருக்கு. ஸோ இந்த கார்டு பார்த்தோம் அப்படின்னா வந்து உங்கள் பர்சன் உங்கள் ரிலேஷன்ஷிப்பில் வந்து ஒரு தேர்ட் பார்ட்டி இன்ஃப்ளூயன்ஸ் இருந்திருக்கு. ஓகேவா? யாரோ ஒருத்தர் தேர்ட் பார்ட்டினா வந்து இந்த கார்டை பொறுத்த வரைக்கும் ஒரு ஒரு ஃப்ரெண்டாக இருக்கலாம், ஒரு ரிலேட்டிவாக இருக்கலாம், இல்லை அவங்களோட ஒரு எக்ஸாக கூட இருக்கலாம். இந்த ரிலேஷன்ஷிப்பில் வந்து இந்த ரிலே உங்கள் ரெண்டு பேருக்குமான ரிலேஷன்ஷிப்பை ஸ்பாயில் பண்ணணுங்கிற ஒரு நெகட்டிவ் இன்ஃப்ளூயன்சராக அந்த பர்சன் இருந்திருக்காங்க. ஓகேவா? இந்த கனெக்ஷனில் ஒரு நெகட்டிவ் இன்ஃப்ளூயன்ஸ் வந்து அந்த பர்சனால் இருந்திருக்கு. ஸோ அவங்க தான் இந்த ஹேட்டர். ஓகேவா? அவங்களோட எனர்ஜி வந்து ஒரு ஜெலசியாக இருந்திருக்கலாம், இல்லை அவங்க மேனிப்புலேட் பண்ணியிருக்கலாம். ஸோ அவங்க தான் இந்த ரிலேஷன்ஷிப் கெட்டுறதுக்கு ஒரு காரணமாக இருந்திருக்கலாம். ஓகேவா? ஸோ அதாவது உங்களோட பாண்டை வந்து அந்த பர்சன் ஸ்பாயில் பண்ண ட்ரை பண்ணியிருந்திருக்கலாம். அவங்க தான் வந்து உங்களை பர்சனை பொறுத்த வரைக்கும் ஒரு ஹேட்டராக இருக்காங்க. ஓகேவா? உங்கள் பர்சனுக்கு எதிராக, உங்கள் பர்சனோட லவ் ரிலேஷன்ஷிப்க்கு எதிராக வந்து ஒரு டாக்ஸிக் எனர்ஜி இருந்திருக்கு. அவங்க தான் அந்த ஹேட்டர். ஓகே, அதுதான் இந்த கார்டு மூலயமா தெரியுது. அதான் இந்த கார்டோட எனர்ஜி. அடுத்து பார்த்தோன்னா Red Lipstick Stains. இது வந்து கொஞ்சம் டேஞ்சரஸ் கார்டு. ஓகே, இது வந்து உங்கள் ரிலேஷன்ஷிப்பில் தேர்ட் பார்ட்டி இன்வால்மெண்ட் இருந்ததை வந்து ஷோராக சொல்கிற ஒரு கார்டு. ஓகே, இது வந்து ஒரு ஃப்ளிட்டேஷன் எனர்ஜியை சொல்கிற ஒரு கார்டு. ஓகேவா? உங்கள் பர்சனுக்கு வந்து ஒரு ஸ்டேஜில் வந்து ஒரு ஒரு டெம்டேஷன் வந்திருக்கும். ஓகே, சம் டெம்டேஷனுக்கு வந்து உங்கள் பர்சன் இடம் கொடுத்துருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அந்த ஃபிசிக்கல் டிஸ்ட்ராக்ஷன் காரணமாக வந்து உங்கள் ரிலேஷன்ஷிப்பில் ஒரு எமோஷ்னல் இம்பேலன்ஸ் இருந்திருக்கலாம். ஓகே, அந்த குற்ற உணர்ச்சி இன்னும் உங்கள் பர்சன் கிட்டே இருக்குது. அதை வந்து உங்கள் பர்சன் உங்ககிட்ட மறைச்சிட்டாங்க. ஓகே, வேறு ஒரு தேர்ட் பார்ட்டி கூட அவங்க ஒரு ஃபிசிக்கல் டிஸ்ட்ராக்ஷன், ஒரு டெம்டேஷனில் இருந்ததை உங்கள் பர்சன் வந்து மறைச்சிருக்காங்க. அதை உங்ககிட்ட சொல்ல ரொம்பவே பயப்படுறாங்க. ஓகேவா? ஸோ அவங்களால ஏற்பட்ட ஒரு தவறு இது, அவங்க பண்ணின ஒரு தப்பு, அதை உங்களுக்கு தெரியாமல் மறைச்சி வச்சுருக்காங்க. ஓகேவா? அதுதான் இந்த கார்டு மூலயமா தெரியுது. ஸோ உங்கள் ரிலேஷன்ஷிப்பில் எத்தனை ப்ராப்ளம்ஸ் வந்திருக்கு, உங்கள் பர்சன் தப்பு பண்ணிட்டதா ஃபீல் பண்ணுறாங்க. எஸ், அஃப்கோர்ஸ் நிறைய தப்பு பண்ணியிருக்காங்க, உங்களை விட்டு பிரிஞ்சிட்டாங்க. ஏதோ ஒரு ப்ராப்ளம் வந்து ரெண்டு பேருமே இப்போ வந்து செப்ரேஷனில் இருக்கீங்க, நோ கான்டாக்டில் இருக்கீங்க. உங்களை விட்டு பிரிஞ்சதுக்கப்புறம் உங்கள் பர்சனுக்கு லைஃப் தாறுமாறாக போய்கிட்டு இருக்கு. ஒரு ஸ்டெபிலிட்டியே இல்லை எதுலேயுமே, வேலை இல்லை, financial wise, family wise, relationship எதுலேயுமே ஸ்டெபிலிட்டி இல்லாத ஒரு ஒரு ஜக்லிங் எனர்ஜி தான் அது. ஸோ அந்த டூ ஆஃப் பென்டக்கிள்ஸ் வரும் இல்லையா, அந்த மாதிரி ஒரு எனர்ஜி அவங்களால பேலன்ஸ் பண்ண முடியல எதுவுமே. ஸோ ஸ்டெபிலிட்டி இல்லாத ஒரு கண்டிஷன். அண்ட் ரன்னிங்காகவே உங்களை ஃபேஸ் பண்ண முடியாமல் பயந்து போயிட்டாங்க. நடந்த தவறுகள் எல்லாம் உங்ககிட்ட சொல்கிறதுக்கு நிறைய பயம், பயம் காரணமாக உங்ககிட்டேருந்து அந்த ப ஃபேஸ் பண்ண முடியல உங்களை, உங்கள் அதனால் உங்ககிட்டேருந்து எஸ்கேப் ஆகிட்டாங்க. உங்கள் ரிலேஷன்ஷிப்குள்ளே உங்கள் ரிலேஷன்ஷிப்பை கெடுக்கிறதுக்குன்னே நிறைய பேர் ட்ரை பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்களெல்லாமே உங்கள் பர்சன் வெறுத்துட்டு இருக்காங்க இப்போது. அண்ட் உங்கள் பர்சன் வந்து ஒரு தேர்ட் பார்ட்டி கூட க்ளோஸாக இருந்திருக்காங்க, அதை உங்ககிட்ட சொல்லாமல் மறைச்சிருக்காங்க. மேபி அதால் கூட உங்களுக்கு பிர உங்களுக்குள்ள பிரச்சனை வந்திருக்கலாம் அப்படிங்கிறது தான் இந்த கார்ட்ஸ் சொல்கிற இண்டிகேஷனாக இருக்குது. ஸோ இந்த ரிலேஷன்ஷிப், உங்கள் ரிலேஷன்ஷிப்குள்ளே ஒரு தேர்ட் பார்ட்டி இன்ஃப்ளூயன்ஸ் இருந்திருக்கு. உங்கள் பர்சன் அதை வந்து ரியலைஸ் பண்ணிட்டாங்க, தெரிஞ்சே தப்பு நடந்திருக்கு, உங்களை மிஸ் பண்ணுறாங்க, உங்ககிட்ட வரணுங்கிற எண்ணம் இருக்குது. பட் அவங்க பண்ணின தவறுகள், அவங்களோட குற்ற உணர்ச்சி உங்ககிட்ட வரவிடாமல் தடுக்குது. ஓகேவா? ஸோ மொத்த ரீடிங் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, அவங்க தப்பு பண்ணியிருக்காங்க, அதை ரியலைஸ் பண்ணிட்டாங்க. வாழ்க்கையில் வந்து ஒரு ஸ்டெபிலிட்டி இல்லை, நிறைய பண பிரச்சனைகள், அமைதி கிடையாது, ஒரு நிம்மதி கிடையாது, பணம் கிடையாது, நிறைய பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணிகிட்ருக்காங்க. உங்ககிட்ட இருந்து தப்பிச்சு போயிட்டாங்க. தப்பிச்சு போயிட்டாங்க இந்த சென்ஸ் அவங்களோட தவறுகளை வந்து உங்ககிட்ட சொல்லி பேசி அதை வந்து ஜஸ்டிஃபை பண்ண முடியல, அதனால் அவங்க எஸ்கேப் ஆயிட்டாங்க. ஓகேவா? அடுத்து third party influence இருந்திருக்கு. Third party influence in the sense, அதான் இது வந்து ஒரு ரொமான்டிக் பார்ட்னராக இல்லை, ஹேட்டராக இருந்திருக்காங்க. ஸோ இது வந்து ரொமான்டிக் பார்ட்னராக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. பட் this one வந்து can be a romantic partner. ஓகேவா? இது வந்து ரொமான்டிக் பார்ட்னர் இல்லை, ஒரு அவங்களோட ஃப்ரெண்ட், ஃபேமிலி அந்த மாதிரி ஏதோ ஒரு ஒரு நெகட்டிவ் இன்ஃப்ளூயன்ஸ் உங்கள் ரிலேஷன்ஷிப்பில் இருந்திருக்கு. அண்ட் கண்டிப்பாக ஒரு தேர்ட் பார்ட்டி இன்ஃப்ளூயன்ஸ் இருந்திருக்கு. ஒரு ஃபிசிக்கல் டெம்டேஷன் இல்லை ஏதோ ஒரு எமோஷ்னல் பிட்ரேயல் வந்து உங்கள் ரிலேஷன்ஷிப்பில் வந்து கண்டிப்பாக நடந்திருக்கு. பட் இப்போ அவங்களோட மனசு வந்து ஒரு கில்ட், ரெக்ரெட் அண்ட் ஒரு லாங்கிங்கில் தான் இருக்குது. ஓகேங்களா? ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்ருக்காங்க. அவங்களுக்கு வந்து உங்களை மறக்க முடியலை. உங்களோட அவங்க வந்து உங்ககிட்ட இருந்து இந்த ரன்னிங் அவே, அவங்க வந்து உங்ககிட்ட இருந்து ரேன் அவே பண்ணியிருந்தாலுமே கூட உங்கள் பக்கம் வரணும் அப்படிங்கிற ஆசை இருக்குது. இன்னுமே அவங்க வந்து அவங்களையே அவங்களால மன்னிச்சுக்க முடியலை. அவங்க பண்ண தவறுகளுக்கு அவங்களே அவங்களுக்கு அவங்கள மன்னிக்கலை. அந்த மாதிரியான ஒரு எனர்ஜி தான். ஸோ ஒரு இன்டர் ஒரு இன்டர்னல் கான்ஃப்ளிக்டில் இருக்காங்க, ஒரு இன்னர் கான்ஃப்ளிக்ஸில் இருக்காங்க அப்படிங்கிறது இந்த கார்ட்ஸ் மூலயமா தெரியுது. ஓகேவா? ஸோ அவங்க உங்ககிட்ட மறைச்சி வச்சிருந்த உண்மைகள் எல்லாமே வந்து ஒரு டிவைன் டைமிங்கில் வெளியே வரும். ஓகேவா? நீங்கள் ரொம்ப காமாக இருங்க. யூனிவர்ஸ் எல்லா உண்மையையும் உங்களுக்கு ஒரு டிவைன் டைமிங்கில் கண்டிப்பாக ரிவீல் பண்ணுவாங்க. ஓகே, இதுதான் இந்த கார்ட்ஸ் மூலயமா உங்களோட பர்சன் உங்ககிட்ட மறைக்கிற, அவங்க ஆழ் மனசில் மறைச்சி வச்சிருக்கிற உண்மைகள். ஓகே, இந்த ரீடிங் உங்களுக்கு ரீசனேட் ஆச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் என் கூட ஷேர் பண்ணுங்கள். ரீசனேட் ஆகலைன்னா விட்டுருங்க, இது உங்களுக்கான ரீடிங் இல்லை. வேறு ஏதாவது ஒரு ரீடிங் உங்களுக்கு ரீசனேட் ஆகலாம். ஓகே, இந்த ரீடிங் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Sunshine tarot reading சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, thank you.